கொடைக்கானல் மலை பூண்டுண்ணா. மெயின் கொடைக்கானல் மட்டும், தமிழ்நாட்டிலே கொடைக்கானல் மட்டும் இந்த பூண்டு கிடைக்கும். கிரீன் ஏலக்காய் பார்த்துருப்பீங்க, அதுலேயே கருப்பு ஏலக்காய்.
கருப்பு ஏலக்காய்.
இதுக்குன்னா மிளகு தோல், தோல் மட்டும் மிளகுலே வளர்ச்சி இல்லாத மிளகு.
ஓஹோ, மிளகோட தோல், குட்டி குட்டி மிளகு. ஆமாம், வளர்ச்சி இல்லாத மிளகு இது.
இல்லை கருப்பு கவுனி அவ்வளோ எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
கரு கத்திரிக்காய் வத்தல்,
நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட் ஏபிசிடியா போகலாம்.
கேரளா புளி, அது கருமுண்டா மெடிக்கல் பர்பஸுக்கு.
ஆமாம், கருமுண்டா. ஆ, உங்களுக்கு எவ்வளோ பெரிய மிளகா இருக்குன்னு பாருங்க.
ஹஸ்க்லே first quality.
ஹஸ்க்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிலோ பத்து ரூபா தான் இது.
ஓ, பத்து ரூபா தான். Hello all, welcome to Travelling Beast channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இருக்க வத்தலங்குண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடைக்கானல் மலை அடிவாரம் அப்படின்னாவே இந்த மலை பூண்டு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிளகு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்குங்க. இங்கிருந்து பல கண்ட்ரீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. பட் ஆனால் நம்ம ஊரில் தயாரிக்கிற விஷயம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக விளைச்சி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தலை தயாரிக்கிற விலைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மிளகுல இவ்வளோ விஷயம் இருக்கா, இவ்வளோ நன்மைகள் இருக்கா, ஒரிஜினல் மிளகு என்ன இவ்வளோ வெரைட்டி இருக்குங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேண்ணா சார்.
ஸோ அதாவது இடமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ஆமாண்ணா,
அதாவது மிளகு ஃபுல்லாக திரும்புற பக்கம்லாம் மிளகா இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, ஆமாண்ணா,
ஸோ எல்லாமே நீங்களே உங்கள் சொந்தமாக விளைச்சல் பாருங்க.
ஆமாண்ணா. இது வந்து நம்ம எஸ்டேட் வச்சுருக்கோம்னா அங்கே வந்து உங்களுக்கு ஏ டு இஞ்சட்டு ஃபஸ்ட் குவாலிட்டிலேருந்து லாஸ்ட் குவாலிட்டி மொத்தம் மேலே பதினெட்டு ஐட்டம்ஸ் இருக்குண்ணா.
ஓகே, ஓஹோ, பதினெட்டு வெரைட்டிஸ் இருக்குதா? இது இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாண்ணா, ஆமாம்,
ஸோ எல்லாமே இருக்குது கரெக்டுங்களா?
எல்லாமே இருக்குண்ணா மிளகுல.
ஸோ அது போக இந்த சின்ன சின்ன அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸும் பண்ணிட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணா.
இந்த வீடியோவில் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பல பேருக்கு இதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா இந்த வீடியோவில் தெரியவும் போது ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம், பார்த்தலாமா பிரதர்?
ஆ, பார்த்தோம்
ஸோ என்னென்ன ஃபுல்லாக கீழே நிறைய கொண்டு வச்சிருக்கீங்க.
அண்ணா. இது வந்து மிளகு ஃபஸ்ட் ஸ்டேஜ்ண்ணா.
ஆக்சுவலாக என்னது
இதில் தான் மிளகு மொதல் வ வளரும்ண்ணா. இந்த மிளகுல தான் ஆமாம், இதுலேருந்து இந்த இந்த சைடு இந்த சைடு குட்டி குட்டி மிளகா ஃபார்ம் ஆகும்.
இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஆ ஆஹா,
இந்தா ஏற்கனவே ஃபார்ம் ஆன மிளகு ஒன்று இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க.
இந்தா உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு?
ஓஹோ, இதில் தான் மிளகு எடுக்கிறது.
இதுலேருந்தே இந்த மிளகு எடுப்போம் நம்ம. இதுலேருந்து இந்த மிளகு எடுத்து எடுத்து எடுப்போம்.
ஆ, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அதில் வளர கு குச்சிண்ணா அது. இது வந்து கிலோ பத்து ரூபா தானே அது.
குச்சினது இது எவ்வளோங்க?
வெறும் கிலோ பத்து ரூபா தான் இது.
பத்து ரூபா தான்.
ஆமாம், இதை வந்து அரைச்சி பவுடர் ஆக்கி விற்றாங்கன்னா நீங்கள் மார்ஜின் வேறு லெவலில் இது.
இன்னும் வேற உண்மையாக வேற லெவல்லாம். அதெல்லாம் பல நூறு கணக்கான அமௌண்ட்டுக்கு போகுது.
மிளகு இரநூறுவா போகுது, இது வெறும் பத்து ரூபான்றப்ப நம்மளுக்கு என்ன?
பத்து ரூபா தான் ஆக்சுவலாக.
ஆமாம், கிலோவே பத்து ரூபா இது.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குண்ணா. ஓகே, இது வந்து ஒரு இதான் பேசிக் ஸ்டேஜ் கரெக்டுங்களா? ஸோ இது எப்படி ரொம்ப நாளாக இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு அந்த மாதிரிலாம் ப்ராசஸ் இருக்குங்களா, இல்லை டேரெக்டாக பொறிச்சிட்டு வந்துருக்கு?
ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆமாம். ப்ராசஸ் இருக்கு, நம்ம ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு கொடுப்போம் நம்ம.
ஓ, ப்ராசஸ்லாம் முடிச்சு அந்த ஒரு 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 நாள் இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறம் தான் அது வருங்கிற மாதிரி.
முடிச்சுட்டு தான் கொடுப்போம். ஆமாம், கூட. ஆமாண்ணா.
ஓகே, நான் அடுத்துண்ணா
அடுத்து வந்து வளர்ச்சி இல்லாத மிளகுண்ணா.
எதுனா இதுவா?
எப்போ? ஆமாண்ணா, மிளகு மிளகு மாதிரியே இருக்காது, ஆனால் வளர்ச்சி இல்லாதது. பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கா மிளகுல?
குட்டி குட்டி மிளகு. ஆமாம், வளர்ச்சி இல்லாத மிளகு இது.
வளர்ச்சி இல்லாத மிளகு.
ஓ ஓ, சரி சரி சரிங்க.
இது வந்து அதுலேயே செகண்ட் குவாலிட்டி குச்சி, செகண்ட் குவாலிட்டி எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி வரும்ண்ணா.
ஆஹா, ஓ, இதெல்லாம் குச்சி எல்லாம் மிக்ஸ் ஆகி வர செகண்ட் குவாலிட்டி இது.
ஆ, செகண்ட் குவாலிட்டி. ஆமாண்ணா. இது வந்து பெப்பர் ஹஸ்க்குன்னு சொல்லுவோம்ண்ணா.
சரிங்க. பெப்பர் ஹஸ்கா.
ஹஸ்க்குனா மிளகு தோல், தோல் மட்டும்.
ஓஹோ, மிளகோட தோல்.
இதை வந்து அரைச்சி பவுடராக வைப்பாங்க.
ஓஹோ, ஆனால் இப்போது இது ஒரு ஒரு மாதிரியான இது இருக்குது.
நம்
இது எதுக்கு பயன்படுத்துவாங்க? இது எதுக்கு பயன்படுத்துவாங்க?
இதுவும் மசாலா கம்பெனிக்கு தான், இதுவும் மசாலா கம்பெனிக்கு தான்.
ஆஹா,
இதோட கொஞ்சம் குவாலிட்டியாக போகிறவங்க இதுக்கு போவாங்க.
ஓ, இதுக்கு போவாங்க.
ஆமாம், இது வந்து நம்ம ரோட்டுக்கெல்லாம் பெப்பர் பவுடர் அதிகமாக போட்டு கேட்போம் எல்லா பேரும் பெப்பர், அவங்களும் இதையே வாங்கி போடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்களாம் இது மாதிரி வாங்கி போட்டுக்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையாண்ணா.
ம்
ஓகே, அடுத்து வேறு என்ன மாதிரி குவாலிட்டியில் வச்சுருக்கேன்?
நம்மளுக்கு இதுலேயே ரெடி பண்ண பெப்பர் பவுடர் நம்மகிட்டே இருக்குண்ணா.
ஆஹா, ஓகே.
இது வந்து ஹாஃப் கேஜி பாக்கெட்ண்ணா. இதுவும் ஹாஃப் கேஜிண்ணா.
என்ன ஒயிட்டாக இருக்குது? ஒயிட் பேப்பரா?
இது ஒயிட் பெப்பர் பவுடர்ண்ணா.
White pepper powder. ஓ ஓ அதுவுமே பண்ணுறீங்க.
ஆமாண்ணா. இது வந்து ஆமாம், இது வந்து ஒன் டுவெண்ட்டிண்ணா பர் கேஜி.
நூற்றி இருபது ரூபா தான் இந்த அரை கிலோ பாக்கெட் மொத்தமாகவே சேர்ந்து.
ஆமாம், கிலோ. ஆமாம், கிலோவே நூற்றி இருபது ரூபா தான். அரை ஆமாம், இந்த பாக்கெட் அறுபது ரூபா தான்.
ஒரு கிலோவே நூற்றி இருபது ரூபா தான். அறுபது ரூபாயா
ஆமாம், ஆனால் நூறுரூவா இரநூத்தம்பது ரூபாய் வெளியே விற்கிறாங்க.
விற்கிறாங்க, கரெக்டுங்களா? ஆனால் உங்ககிட்ட வாங்கினா ஒரு பீஸ் கூட வாங்கலாம், ஒரு பீஸ் கூட வாங்கலாம், வீட்டுக்கு அனுப்பிச்சு சொல்லலாம்.
பிஸ்னஸ் பர்பஸுக்கு வாங்கலாம்ண்ணா. ஒரு பீஸ் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருலாம்ண்ணா.
பரவாயில்லையே, சூப்பர்ண்ணா. இப்போ இதில் வேறு ஒயிட் பெப்பர் போட்டிங்கன்னா இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறதுங்க?
ஓகே. இதுவும் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் யூஸ் பண்ணுவாங்கண்ணா. ஒயிட்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒயிட் பெப்பர் வச்சுருப்பாங்களா ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு, அதுதான் இது, கரெக்டுங்களா?
ஆமாம் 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 ஆமாண்ணா. ஓகேண்ணா.
சூப்பராக இருக்குண்ணே. அப்புறம் அடுத்து வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க?
வேறு மிளகு நிறைய குவாலிட்டிஸ் அப்படி உள்ளே குச்சிண்ணா, மிளகு குச்சிண்ணா.
இதெல்லாம் என்னதுண்ணா? இது ரொம்ப இதாக இருக்குது.
அது ஆமாம், அந்த குச்சியை நம்ம சாக்கில் போட்டு வச்சுருக்கோம்.
அங்கே பார்த்து அதே குச்சி தான் இது. So okay okay okay.
ஹஸ்க்லேயே ஃபஸ்ட் குவாலிட்டிண்ணா அது.
ஹஸ்க்லே first quality.
ஹஸ்க்கு ஃபஸ்ட் Quality.
ஓ, என்ன தோல் மட்டுமே இருக்குது.
தோல் மட்டும் இருக்கும்ண்ணா. மிளகு மிளகு தோலாக இருக்கும். இது வந்து அப்படியே நம்ம கிரைண்டிங் பண்ணி வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ,
ஸோ இது வந்து கிலோ நாற்பது ரூபாண்ணா.
யூஸ் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம். கிலோ நாற்பது ரூபா.
ஆமாண்ணா. ஓகேண்ணா.
ஓகே ஓகே ஓகே. நான் அடுத்துனா இவ்வளோ குவாலிட்டி இருக்குது ஆக்சுவலாக கிட்டத்தட்ட, கரெக்டுங்களா?
ஓகே. ஆமாண்ணா. இல்லை, மிளகுல மொத்தம் மூணு ஐட்டம்ண்ணா. பன்னீர், பட்டாணி, கருமுண்டான்ற மூணு ஐட்டம்ண்ணா. பட்டாணின்றது வந்து மிளகு வந்து பெரிய சைஸாக இருக்கும். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மிளகா இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், இதெல்லாம் இதுதான் ஒரிஜினல் பட்டாணி அப்படின்றது.
பட்டாணி மிளகுன்னு சொல்கிறது.
ஓகே,
இது வந்து பழசுக்கு சூப்பர் மார்க்கெட் யூஸ் பண்ணுவாங்க பாக்கெட் பண்ணுறதுக்கு.
சூப்பர் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுற குவாலிட்டி இது.
ஆமாண்ணா.
ஓ ஓ ஆமாண்ணா, இந்த மாதிரி இது மாதிரி தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்கக்கூடியது.
இது வந்து கருமுண்டா. இது வந்து மெடிக்கல் பர்பஸ் மிளகு.
மெடிக்கல் பர்பஸுக்குன்னு என்ன பேர் சொன்னீங்க?
ஆமாம், கருமுண்டா.
கருமுண்டா, மெடிக்கல் பர்பஸுக்கு.
ஆ ஆமாம். இது வந்து காரம் வந்து ஓவர் ஹை ஹையாக இருக்கும். ஆனால் சைஸ் வந்து ஆமாம் ஆமாண்ணா, சைஸ் வந்து சு- குட்டி குட்டியாக தான் இருக்கும்.
இல்லை இல்லை, எனக்கு ஒரு மாதிரி மூக்கில் அடிக்குது காரம், அது இதுதானா? ஓ,
இது வந்து கருமுண்டா மிளகு. இதுலேயே வந்து பன்னீர்னு சொல்லுவோம். இது நார்மலாக நம்ம ஹவுஸுக்கு பழசு கடை எல்லாத்துக்கும் இதை யூஸ்.
ஆஹா, இதுதான் நம்ம வீட்டில் பார்க்கக்கூடியது.
ஆ ஆமாண்ணா.
ஸோ இதுதான் இத்தனை நாளாக நான் மிளகுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், நிறைய வெரைட்டிஸ் இருக்குண்ணா.
வேறு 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 என்னெல்லாம் பண்ணுறீங்கண்ணா?
வேற வந்து கிராம்பு, பட்டை, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, மராத்தி முட்டு.
ம், பார்த்துடலாங்களா? உங்ககிட்ட இருக்கிறதுல ரொம்ப வித்தியாசமான பொருட்கள் இங்கே மட்டும்தான் கிடைக்குங்கிற மாதிரியான விஷயங்கள், அதோட பயன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம்?
அண்ணா, ஜாதி பத்திரிண்ணா. அது ஜாதி பத்திரி பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது.
ஜாதி பத்திரி. ஆமாம்,
இது வந்து இது கிடைக்கும்ண்ணா.
ஓகே.
ஜாதிக்காய் கிடைக்கும்ண்ணா.
இது ஜாதிக்காய்.
ஆமாண்ணா.
ஓகே.
இதுலேயே கிராம்பு கிடைக்கும், கல் பாசி கிடைக்கும்ண்ணா. பிரியாணி பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது.
கல்பாசி ஆனா? ஆமாம் ஆமாம், கல்பாசி.
ஆமாண்ணா.
ஓகே.
அடுத்து வந்து இது வந்து இது நான் கொடும்புளின்னு சொல்லுவோம், கேரளா புளி.
என்னதுன்னா கேரளா புளி அது.
ஆமாம்
ஓ ஓ, வித்தியாசமாக இருக்குது.
ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது வந்து லேஸ் அப்பளம்ண்ணா. லேஸ் மாதிரியே இருக்கும் அப்பளம்.
லேஸ் போடுறதுக்குன்னு அப்பளம்.
ஆமாண்ணா.
ஓ ஓ,
இது வந்து வடகத்துலேயே வந்து ஆனியன் வடகம்ண்ணா.
ஆனியன் வடகம். ஓ ஓ,
வடகம் இந்த சாப்பாட்டுக்கு பொரிச்ச அப்பளம். இது வந்து அரிசி வடகம்ண்ணா.
அரிசியில் வடகம். இதெல்லாமே நீங்களே இங்கே தயாரிக்கிறதா, கரெக்டுங்களா?
ஆமாம். சுண்ட வத்தல் இருக்கு. இது வந்து விரல் அப்பளம்ண்ணா.
விரல் அப்பளம் என்னண்ணா வித்தியாசமாக இருக்கு.
ஆமாம். இது வந்து பிரியாணி இலைண்ணா.
பிரியாணி இலை.
ஆமாம்.
ஆ, இது நார்மலாக பார்க்குறது தான். இதெல்லாம் என்னண்ணா?
மோர் மோர் வத்தல்ண்ணா.
மோர் வத்தல். ஓ,
அப்பளத்துலேயே வந்து கலர் அப்பளம்.
கலர் அப்பளம். Okay.
Nineties kids favourite A B C D அப்பளம்.
ஏபிசிடி அப்பளம்.
ஆமாம்.
அப்பளத்துலேயே நிறையா கலர்ஸ் இருக்குண்ணா அதுலேயே.
ஸோ இது ஒன்று டைப்பாக இருக்குது.
இது வந்து பிரிஞ்சால் வத்தல்.
ஓ, கத்திரிக்காய் வத்தல்.
ஆமாம், கருப்பட்டியிலே இந்த மாதிரி கருப்பட்டி பார்த்துருக்கீங்களா?
இது என்ன ரொம்ப சைஸே சிறுசாக இருக்குது.
ஷேப்ஸை பாருங்க, சுக்கு கருப்பட்டின்னு சொல்லுவோம்.
சுக்கு கருப்பட்டி.
ஆமாம், இது வந்து பனக்கற்கண்ணா,
ஓகே. பணம் இவ்வளோ சைஸ் சிறுசாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாம்,
அடுத்துண்ணா நிறையா வச்சுருக்கீங்க.
அது அண்ணா மசாலா ஐட்டமில் மட்டும் முப்பத்தி ரெண்டு ஐட்டம்ஸ் இருக்குண்ணா.
முப்பத்தி ரெண்டு வகையான மசாலாஸா?
ஆமாண்ணா.
என்னண்ணா சாம்பார் பொடி, அந்த பொடி, ரசப்பொடி, ஆ மஞ்சத்தூள், ஆ garam masala, chilli powder.
அண்ணா ரச பவுட்ரு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், garam masala, chilli powder, குழம்பு மிளகாத்தூள்.
என்னண்ணா லிஸ்ட்டு போயிட்டே இருக்க.
இது கேஎஃப்சி சிக்கன் மாதிரி இது வரும்.
ஓ இதுவா?
ஆ ஆமாம்.
ஆஹா.
Idli powder, sambar powder, chicken குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, chicken sixty five.
Idli powder, sambar powder, list போயிட்டே இருக்கு. ஓகே. மட்டன் குழம்பு, Chicken sixty ஃபைவ்க்குனே மசாலா.
இன்னும் நிறையா இருக்குன்னா நம்ம எல்லாருமே கவர் பண்ண முடியாது. த்ரீ ஃபிஃப்டி ஐட்டம்ஸ் இருக்குது மொத்தம்.
ஓகே. முந்நூற்றம்பது ஐட்டம் எல்லாமே நீங்களே இங்கே சொந்தமாக தயாரிக்கிறது, கரெக்டுங்களா?
ஸ்பைசிஸு, மிளகு, ஏலக்காய், பூண்டு எல்லாம் நம்ம ப்ராடக்ட்ஸ் தான்.
ப்ராடக்ட்ஸ் தான், கரெக்டுங்களா?
இது வந்து ஓன் மேனுஃபேக்சர் வந்து பர்ச்சேஸ் பண்ணி. ஆமாம், செகண்ட் குவாலிட்டிண்ணா.
டேரெக்டாக பண்ணுறேன். ஓ இது
மிளகு செகண்ட் குவாலிட்டி. இந்த சின்ன சின்ன ஹோட்டல்ஸ்லாம் வாங்குவாங்க, கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கேட்குறவங்க வந்து தேர்ட் குவாலிட்டி.
ஆமாம் ஆமாம், தேர்டு குவாலிட்டி இது.
மிளகு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குண்ணா. அதை தவிர தேங்காய் எண்ணெய்,
ஓ சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய்.
கடலை எண்ணெய், நல்லெண்ணெய்.
என்னண்ணா லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது.
இது வந்து நம்ம வெயில் காலத்துக்கு குளிர்ச்சிக்கு வெட்டி வேறு, வெந்தயம் எல்லாம் போட்டிருப்போம்.
ஆஹா, குளிர்ச்சிக்குன்னு போட்டு ஒரு எண்ணெய், அதை நார்மல் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா அது மாதிரி விஷயமா மாறிடும்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றி இது பண்ணுறது. ஆமாம் ஆமாண்ணா.
கரெக்டு. ஓகே.
அவுளில் மட்டும் ப எட்டு ஐட்டம்ஸ் இருக்குண்ணா அவுள்.
அவலில் எட்டு ஐட்டமா?
ஆமாம், இது வந்து வெள்ளை அவுள்ண்ணா.
வெள்ளை அவல், ராகி அவல்,
இது வந்து ராகி அவுள். இது வந்து கருப்பு கவுனி அவுள் கேட்டுருக்கீங்களா? கருப்பு கவுனி அரிசி கே அரிசி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லை?
கருப்பு கவுனி அரிசி பார்த்துருக்கேன்.
கருப்பு கவுனி அவுள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
கருப்பு கவுனி அவல்.
ஆமாம்,
ஓ ஓ சூப்பர்ண்ணே.
இது வந்து கம்பு அவுள், கம்புலே அவுள்.
கம்புல அவல். ஓ ஓ ஓ
இது வந்து வரகரிசியில் அவுள்.
வரகரிசியில் அவல். ஓஹோ
ம் இதில் திணை அரிசியில் இருக்குது, சாமையில் இருக்குது, கோதுமையில் இருக்குது, எல்லா இதுலேயுமே அவுள் இருக்குது.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க? ஆக்சுவலாக நம்ம அரிசியை விட இதில் என்ன பெனிஃபிட் ஜாஸ்தி அவலாக சாப்பிடும்போது?
என்ன பச்சை அவ்வளோ சாப்பிட்றோம், ஹெல்த் பெனிஃபிட் தானே உங்களுக்கு நிறையா.
ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்கும்.
ஆமாம், இது வந்து கருப்பு ஏலக்காய், க்ரீன் ஏலக்காய் பார்த்துருப்பீங்க, அதுலேயே கருப்பு ஏலக்காய்.
கருப்பு ஏலக்காய்.
ஆமாம், இது வந்து வெட்டி வேர், தோரம்பு, உளுந்தம்பருப்பு, பாசி பருப்பு எல்லாமே இருக்கும்னா.
ஓ ஓ ஓ வெட்டி வேர். ஆ எல்லா பருப்பும் இருக்குது. இதெல்லாம் என்னண்ணா இது ஆக்சுவலாக சின்ன சின்னதாக இருக்குது.
இது இது கருப்பு கவுனி அரிசிண்ணா அது.
கருப்பு கவுனி அரிசி,
ஆமாம், இது வந்து சிவப்பு அரிசி, இது வந்து கருப்பு அரிசி.
சிவப்பரிசி, கருப்பரிசி. ஓகே.
இது வந்து கேரளா அரிசி.
கேரளா அரிசி இது.
கேரளா அரிசி கேள்விப்பட்டிருக்கோம், குண்டு குண்டா இருக்கும். நம்ம கேரளா சாப்பிட போனோம்னா அரிசியே வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அவங்களுக்காண்டி இது வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, சாமை, மில்லட் ஐட்டம்ல எல்லாமே இருக்குண்ணா.
எல்லா ஐட்டமுமே இருக்குது. ஆஹா.
தட்டாம்பயிறு, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், காணம், பாசிப்பயிறு.
தட்டாம்பயிறு. ஓ ஓ என்னண்ணா லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது. ஆ இங்கே பாருங்க.
அப்படியே உட்காந்துருக்காங்க. மல்லியில மூணு குவாலிட்டி இருக்குண்ணா.
ஆஹா.
நாட்டு மல்லி, சாதா மல்லி, எல்லா மல்லியும் இருக்குது. இது சோம்பு, கடுகு, ம்
சோம்பு. ஆஹா. நான் ஒரே நிமிஷம் நல்லா லைட் லைட்டாக காட்டுங்கண்ணே. ஓகே. ஆ கடுகு,
கோதுமை அவுள்.
கோதுமை அவுளா?
ஆமாம், அவுள்.
கோதுமையில் அவுள். ஓ
ஆமாம், இது வந்து சீரகம்.
சீரகம் என்ன கலரே வித்தியாசமாக இருக்குண்ணா?
இது வந்து செகண்ட் குவாலிட்டி சீரகம், இல்லை ஃபஸ்ட் குவாலிட்டி சீரகம் இருக்குது.
இருக்குது. ஆஹா.
இது வந்து குதிரைவாலி.
ஒரிஜினல் குதிரவாளி. ஓகே.
குதிரைவாலி. இது வந்து ஜவ்வரிசி, மைதா ஜவ்வரிசின்னு சொல்லுவோம்.
ஜவ்வரிசி. ஆஹா.
இது வந்து காப்பி கொட்டைண்ணா.
காஃபி கொட்டையா?
காப்பி கொட்டை இதை உடச்சி, ஆமாம், இப்படி தான் இருக்கும்.
ஒரிஜினல் காஃபி கொட்டையா?
இது எங்கள் எஸ்டேட்டில் விளையிறது.
ஆஹா.
உள்ள பீன்ஸ் இருக்கும். இதை வந்து ரோஸ்ட் பண்ணி அரைச்சோம்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ஃபில்டர் காஃபி பவுடராகவே கிடைக்கும் உங்களுக்கு.
ஃபில்டர் காஃபி பவுடரே குடிக்கும்.
இது வந்து ஒயிட் சோயா.
ஒயிட் சோயாவா?
ம் இது வந்து வயலட் சோயா.
ஒயலட் சோயா என்னண்ணா சோயால எவ்வளோ இருக்குது?
நிலக்கடலை பருப்பு. அந்த காப்பி கொட்டையில சொன்னேன்ல, அதுலேயே வந்து வறுத்தது.
ஆமாம். ஓ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
வறுத்தோம்னா உங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. இதை வந்து உடைச்சோம்னா பவுடர் ஆயிரும் உங்களுக்கு. இதை கடிச்சோம்னாலும் கூட பவுடர் ஆயிரும் உங்களுக்கு.
பவுடர் ஆயிரும். ஆஹா ஆஹா.
மஞ்சள், விராலி மஞ்சள் பார்த்தா இதில் வந்து கஸ்தூரி மஞ்சள்னா அது
கஸ்தூரி, அண்ணா இருங்க, கஸ்தூரி மஞ்சள்.
மஞ்சள்.
ஓகே.
இது வந்து பூசு மஞ்சள்ண்ணா.
பூசணி.
ஆ, பூசு மஞ்சள். இது வந்து ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் பார்த்தோம். இப்போ அதில் க்ரீன் ஏலக்காய்.
ஓ, இது ஒரிஜினல் ஏலக்காய். ஆ,
ம் அது இந்த மாதிரி ஏலக்காய் பார்த்துருக்கீங்களா? ஏலக்காயிலே நிறையா குவாலிட்டிஸ் இருக்குது.
இது இது ஏலக்காயா?
இது எங்கள் சைடு விளையிற ஏலக்காய். இது வந்து பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
பேக்கரி ஐட்டம்ஸ் சொல்லுவாங்க, டீ போடுறதுக்கு, டீ தூள்ஸில்.
இல்லை டீயில் மட்டும் பதினெட்டு ஐட்டம்ஸ் இருக்குண்ணா. டீ டீ மைசூர் உளுந்தம் பருப்புண்ணா.
ஓ, மைசூர் உளுந்தம்பருப்பு, சாக்லேட் டீ,
இது வந்து சாக்லேட் டீ. இது வந்து நார்மலாக ஹோட்டல் டீண்ணா.
ஹோட்டல் கொடுக்குற டீஸ். ஆஹா.
ஆமாம், இது வந்து நம்ம ஹவுஸ் யூஸ் பண்ணுற டீ. இது வந்து மசாலா டீ.
என்னண்ணா லிஸ்ட்டு, மிஸ் லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு.
அப்படியே உட்காருங்க. இது வந்து ஏலக்காய் டீ.
ஓகே.
இது மசாலா டீலே high premium tea, ginger tea, hibiscus tea, Tulsi tea,
Premium tea. என்னண்ணா என்னண்ணா லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு, எல்லாமே இருக்கு.
பெருங்காயம், இந்த மாதிரி எல்லாமே இருக்குண்ணா.
என்னதான் இல்லை. அதே மாதிரி மிளகால என்ன வெரைட்டி வச்சுருக்கீங்க?
இந்த மிளகால வந்து பன்னெண்டு ஐட்டம்ஸ் இருக்குண்ணா. இது குண்டூர் வந்து சின்ன மிளகாண்ணா.
சின்ன மிளகா.
ஆமாம், இது குண்டூரில் வந்து ஆ- ஆந்திரா மிளகாண்ணா இது.
ம். குண்டூர் காரம்பாங்களே.
ஆமாண்ணா, ஆந்திரா மிளகா.
ம்.
இது வந்து தமிழ்நாட்டு மிளகா. இது வந்து காஷ்மீர் மிளகா.
தமிழ்நாட்டு மிளகா. என்னதுன்னா காஷ்மீர் மிளகாய்.
காஷ்மீர் காஷ்மீர் ஆமாம், இது வந்து குண்டு மிளகா.
ஆஹா. குண்டு மிளகாய்,
இது வந்து குண்டூர்.
குண்டூர், இந்த ஒரிஜினல் குண்டூர் மிளகாய்.
குண்டூர் மிளகா.
ஆஹா.
ஆமாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் முப்பத்தி ரெண்டு ஐட்டம் இருக்குண்ணா.
ஓஹோ.
நான் இப்போ இருக்கிற சாம்பிள்ஸ் எல்லாம் காமிக்கிறேன்.
இது என்னன்னா எல்லோ கிஸ்மிஸ், ஸ்ட்ரா ஸ்ட்ராபெரியா?
எல்லோ கிஸ்மிஸ்ஸு, ஸ்ட்ராபெரி, ஆமாம், கேசியூ நட்டு, ஆப்ரிகாட்டு, பிஸ்தா, சன்ஃப்ளவர் சீடு, ஆமாம், க்ரீன் பிஸ்தா, ஆமாம், வால்நட்டு,
ஓ, கேஷ்யூ நட்டு. ஓ, ஆப்ரிகாட்டு, பிஸ்தா, சன்ஃப்ளவர் சீட்ஸு, க்ரீன் பிஸ்தா. ஓ, வால்நட்டு. ஆ,
எல்லோ கிஸ்மிஸ்ஸு, பிளாக் கிஸ்மிஸ்ஸு, Fruity, black dates, fig,
கிஸ்மிஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்க. Fruities, black dates, ah, fig. Okay, sunflower seed.
sunflower seed, flax seed,
என்னண்ணே எவ்வளோண்ணே இருக்குது?
chia seed.
Chia seeds இதெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன சியா இருக்குது.
Seeds இன்னும் ஏழு எட்டு ஐட்டம்ஸ் இருக்குண்ணா.
கரெக்டுங்களா?
நம்ம தேன் பாட்டில் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குண்ணா.
ஒரிஜினல் மலைத்தேன் எல்லாமே பண்ணுறீங்க, கரெக்டுங்களாண்ணா?
ஒரிஜினல் தேன் வரையும் எல்லா குவாலிட்டிஸும் இருக்கு. ஆமாம் ஆமாம். இது வந்து கொடைக்கானல் மலை பூண்டுண்ணா.
ஆக்ஷன்.
மெயின் கொடைக்கானல் மட்டும் தான், தமிழ்நாட்டிலே கொடைக்கானல் மட்டும் இந்த பூண்டு கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. நார்மலாக பார்க்குற பூண்டுல வெள்ளை கலரில் இருக்குது, உடச்சோம்னா உள்ள ரோஸ் கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஸ்பைசினஸ் அவ்வளோ ஹையாக இருக்கும் இந்த பூண்டில்.
ஆமாம், கலரே வித்தியாசமாக இருக்குது. ஓஹோ,
கொலஸ்ட்ராலு, ப்ரெஷர் எல்லாமே கம்மி பண்ணும்.
கம்மி பண்ணும்.
குளிரில் மட்டும் இந்த பூண்டு வளரும்.
குளிர் காலத்தில் மட்டும்தான் பூண்டு வரும்.
ஆமாம், இந்த பூண்டை பார்த்தீங்களா, ஒரு பூண்டு
ஒரு பூண்டு என்ன சைஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
உரைச்ச உரிச்சோம்னா எப்படி இருக்குன்னு பாருங்க, சிங்கிள் ஹெட்.
நான் பூண்டா அது உண்மையாவே வா
ஆமாம், உண்மையாக பூண்டு தான் அது. கொடைக்கானலில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது இந்த பூண்டு.
கிடைக்காது. கரெக்டுங்களா?
இது வந்து கொடைக்கானல் மலை பூண்டு.
மலை பூண்டு.
ஆமாம், உடச்சோம்னா உள்ள ரோஸ் கலரில் இருக்கும்ண்ணா.
அதை ஃபஸ்ட்டு காமிச்சிங்களா?
ஆமாண்ணா.
அதுதான் ஃபுல்லாக ரோஸ் கலர் இருக்குது பாருங்கள்.
கொலஸ்ட்ரால் டாக்டர் வந்து ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க இந்த பூண்டு.
ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த மலை பூண்டுகள் தான் சாப்பிட்ணும். கரெக்டுங்களா? ம்.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
வீடோட ஃபேனில் வந்துட்டாங்க. அதாவது எனக்குமே நிறைய விஷயங்கள் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அதாவது நாம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகுங்கிறது சமையறையில் ஒரு சின்னதாக ஒரு பொருள் இருக்கும், அப்படியே கருத்து அப்படியே அப்படியே க கடுசாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்போம்.
ஆ சரி.
பட் ஆனால் அதில் இவ்வளோ வெரைட்டி இருக்குது, இது இதுக்கு இது இது நன்மைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் மிளகையும் தாண்டி நிறைய விஷயம் இந்த மலை பூண்டா இருக்கட்டும், அதே மாதிரி சின்ன சின்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த உங்கள்கிட்ட நீங்கள் காமிச்ச ப்ராடக்ட்டில் ஒருத்தர் எப்படி வாங்குறது, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது உங்கள்கிட்ட இருந்து?
அண்ணா கால் பண்ணாங்கன்னா எம்எஸ்எஸ் ஸ்டாண்ட் எஸ்டி குடி மூலமாக அனுப்பிச்சி வைப்போம்ண்ணா.
ஓ, எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே போயிடும்.
எங்கே வீட்டுக்கே போய் வந்துடும்ண்ணா.
ஓகே ஓகே. இந்த வீட்டில் மினிமம் குவாலிட்டி எவ்வளோ வாங்கணும் அப்படின்லாம் இருக்கா?
அப்போல்லாம் இல்லை, அரை கிலோவில் கொடுத்துட்டேண்ணா இருக்கும் நம்ம.
அரை கிலோவிலிருந்து மெயினாக விலை தான் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விலைக்கு கொடுத்துட்ருப்பாங்க.
ஆமாண்ணா
அதாவது அதுதாங்க நம்ம ஊரில் விளையிற ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ரொம்பவுமே ஹையான ப்ரைஸுக்கு போயிட்டுருக்குங்கிறத உண்மையான ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு கூட சொல்லப்பட்டானா நம்ம ஊருக்காரங்களுக்கு நாம தான் சப்போர்ட் பண்ணணும். டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாண்ணா
கரெக்டுங்களா? தனித்தனியாக அந்த இதுக்கு ஏற்ற ப்ரைஸுக்கு அந்த ஏற்ற குவாலிட்டி. கரெக்டுங்களா?
ஆமாண்ணா.
ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கலாம். அதில் வந்து சிபா Mrityunjay. Tata, thank you bro, thank you so much.
தேங்க்யூண்ணா.
நிறைய விஷயம் உங்க மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா.
ரொம்ப நன்றி.